லாம் ஜபர் நல்ல, இன்னல் லாம் கடா ஜபர்லா, இன்னல்லா ஹஜபஹ, இன்னல்லாஹ. ஓகேவா? இப்போ இதில் வந்து என்ன இருக்குது? ஜபர் இருக்குது. அவங்களே கொடுத்துருக்குறாங்க. ஜபர் இருக்கிறதுனால இன்னல்லாஹ அப்படின்னு வாய் நிறைய அந்த வார்த்தைகளை கரெக்டான உச்சரிப்போட அழுத்தத்தோட நல்லா தெளிவாக ஓதணும். அதுதான் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இன்னல்லாஹ. காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் லாம் ஜபர் லல்லு, காலல் லாம் கடா ஜபர் லா, காலல்லா ஹா பேஷு, காலல்லாஹு. ஓகேவா? சின் ஜபர் ச, மீம் ஜே மீ, சமி, ஐன் லாம் ஜபர் அல், சமி அல் லாம் கடா ஜபர் லா, சமி அல்லா ஹா பேஷு, சமி அல்லாஹு. ஓகேவா? இப்போ இதில் வந்து பேஷ் கொடுத்துருக்காங்க. அதே தான் சொல்லியிருக்காங்க. ஜபர் அல்லது பேஷ் இருந்தாலும் அதை வந்து வாய் நிறைய அந்த அல்லாஹுன்ற வார்த்தை வந்து வாய் நிறைய ஓதணும்.